வேறு அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு ஒரே அணியில இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை காப்பதற்கு, தமிழ்நாட்டின் வளத்திற்காக, தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்பதற்காக அப்படிங்கிற ஒரு உணர்வோடு சேர்வதற்கான வாய்ப்பை, அதற்கான கதவுகளை திறந்து வைத்தார் அந்த திட்டத்தின் மூலம். அதற்கு வரிசையாக இன்று ஆதரவு கரங்கள் அந்த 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 திட்டத்தை நோக்கி வருகின்றன அப்படின்னு நினைக்கிறேன். அவர் தனிப்பட்ட முறையில புறக்கணிக்கப்பட்டார் பாஜகவால, அதனால அவர் காயப்பட்டிருக்கிறாரு, அதனால வராரு அப்படின்னு காரணங்கள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி முதன்மையாக எந்த அணியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார். இனி திமுக பக்கம் வராரா இல்லை எதிர்த்தரப்பு வேற யாராவது ஒருத்தரோட போறாராங்கிறதுலாம் வேற விஷயம். ஆனா என்டிஏ கூட்டணியில இருப்பதில்லை அப்படிங்கிற முடிவு எடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில என்னை போன்றவர்களெல்லாம் ரொம்ப காலமாக அவர்தான் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூதராக அல்லது பிரதிநிதியாக அதிமுகவுக்குள்ள இருந்து எல்லா செயல்களையும் செய்கிறாரோ அப்படின்னு நினைச்சு பேசியிருக்கிறோம். ஆனால் இப்போது அவர் எடுத்திருக்கக்கூடிய முடிவு, மாறுபட்ட அரசியல் சூழல்ல அவர் எடுத்திருக்கக்கூடிய முடிவு சரியான முடிவாகவே தான் தெரிகிறது. இது உண்மையான மனமாற்றமாக, உண்மையிலேயே கடைபிடிக்கக்கூடிய ஒரு செயலாக, இந்த தேர்தலுக்கு மட்டும் இல்லை, எந்த காலத்திலுமே பாரதிய ஜனதா கட்சி போன்ற மதவாத அரசியலோடு என்னை தொடர்புபடுத்திக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்தார் என்றால் அது வரவேற்புக்குரியது. ஆனா இந்த தேர்தலில் அவங்க இடம் கொடுக்கல, அதனால இங்க ஒரு டெம்பரரி அகாமடேஷன், தற்காலிகமாக ஒரு கூட்டணிக்குள்ள அல்லது ஒரு இடத்த வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் அடுத்த கட்டமான நகர்வுக்காக மீண்டும் என்னுடைய தலைமையை உருவாக்குவதற்காக அப்படின்னு இந்த மதவாத அரசியலோடு தன்னை போய் ஈடுபடுத்திக் கொள்ளும் சூழல் இருந்ததுன்னா அது வரவேற்கத்தக்கது அல்ல. இப்போது செய்திருக்கக்கூடிய பணி வந்து உண்மையிலேயே ரியலைஸ் பண்ணியிருக்கிறதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த டெவலப்மெண்ட் வந்து அவர் இந்த முடிவு வந்து வரவேற்கத்தக்கது. இதற்கான அறிகுறியை பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேசும் சில நாட்களுக்கு முன்னால சொல்லும் போதே தெரியும். ஆனா அவர் வேறு ஆலோசனைகளையும் சேர்த்து சொல்லியிருந்தாரு. அது தேவையா தேவை இல்லையாங்கிறத அந்த கட்சி முடிவு செய்யட்டும், அல்லது அந்த குழு முடிவு செய்யட்டும், உரிமை மீட்பு குழு முடிவு செய்யட்டும். ஆனால் என்டிஏல இருந்து வெளியில என்டிஏவை ஆதரிக்கிறது இல்லை, என்டிஏவுக்கு எதிராகத்தான் இந்த தேர்தலை சந்திப்போம் என்ற அளவில் எடுத்திருக்கிற முடிவு அந்த அளவுக்கு வரவேற்க தகுந்தது அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி ஜென்ராம் சார். அடுத்ததாக பத்திரிகையாளர் விஜயசங்கர் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்க. விஜயசங்கர் சார் வணக்கம். தமிழக அரசியலில் மிகவும் பரபரப்பான ஒரு விஷயமாக மதியமே பேசப்பட்டது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் விலகிட்டாரு அப்படிங்கிற செய்தி.
வணக்கம் வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்திப்பதற்காக முன்கூட்டியே நேரம் கேட்டு தற்போது அந்த சந்திப்பு என்பது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்திப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் எந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக நீங்க பாக்குறீங்க?
ஆமா ஆமா, இந்த சூழல் தேர்தல் ஒரு வருடத்துக்கு குறைவாக தான் தேர்தல் இருக்குது. அடுத்த தேர்தல் வரப்போகிறது. அந்த நேரத்துல வந்து அதிமுகக்குள்ளேயே 4 பிரிவா பிரிஞ்சிருக்காங்க. ஓபிஎஸ் வந்து ஒரு காலத்துல வந்து தர்ம யுத்தம் நடத்தி சசிகலாவுக்கு எதிராக வந்து தர்ம யுத்தம் நடத்தி, அதுக்கப்புறம் எடப்பாடி கூட சேர்ந்து ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு ஒற்றுமையெல்லாம் இருக்க எவ்வளவு பண்ணி பார்த்துட்டு, ஆனா அவர் வந்து தொடர்ந்து புறக்கணிப்பு நடக்குது. இதுல முக்கியமானது என்னன்னா, ஓபிஎஸ்ஐ புறக்கணிப்பது அதிமுக வந்து எந்த காலத்துல வந்து எடப்பாடி வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது வந்து ஒரு பாஜகவின் அரசியல் இதுல இருக்கு அப்படின்னு தோணுது. ஏன்னா பாஜக வந்து முடிவு பண்ணிச்சு, எடப்பாடி அணி தான் வந்து கடைசியா வந்து இந்திய ஓரளவுக்கு இந்த அதிமுக பிரிந்து கிடக்கும் அணிகளே அதிகமாக செல்வாக்கு இருக்கும் ஒரு அணின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் இப்படி நடக்கும்போது அப்ப அவருக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து இனிமே அவருக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இங்க வந்து மறுபடியும் அதிமுகக்குள்ள வர முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அவருக்கு வந்து இனிமே வந்து அவருடைய அரசியல் எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாதுல்ல. அந்த நேரத்துல வந்து பிஜேபி வந்து ஒரு காலத்துல வந்து ஓபிஎஸ் தான் வந்து பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இப்போ ஓபிஎஸ் அதாவது பிஜேபியோட கேமே என்னன்னா, அவங்க எந்த மாநிலத்திலும் வந்து ஒரு அலையன்ஸ் ஒரு கூட்டணின்னு போகும்போது மகாராஷ்டிரத்துல சிவசேனா உடைச்சாங்க, நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி உடைச்சு, இந்த மாதிரி இந்த விளையாட்டு வந்து ரொம்ப நாள் நடக்குது. அதிமுகக்குள்ள இந்த விளையாட்டு வந்து ஒரு உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. அது வந்து உண்மையிலேயே கடைசியில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிமுக என்ற இயக்கம், எம்ஜிஆர் துவங்கிய இயக்கம் 1950 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இன்னைக்கு வந்து பெரிய சரிவையை சந்திப்பதற்கு முக்கியமான காரணமாக பிஜேபியும் இருக்கிறது என்பதுதான் முக்கியமா தெரியுது. இது வந்து இந்த நேரத்துல வந்து அணி சேர்க்கைக்கு இது என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா காலையிலேயே தியாசபிக்கல் சொசைட்டில முதல்வர் போய் நடக்க போகும்போது அங்கேயே மீட் பண்ணிருக்காங்க. அப்படிங்கிறது வந்து ஒரு விதத்துல வந்து இது வந்து திமுக அணி வந்து முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த அணிக்குள்ள வந்து விமர்சனங்கள் இருந்தாலும் சிபிஎம்மோட விமர்சனம் இருக்கு, விசிகாவின் விமர்சனம் இருக்கு, காங்கிரஸோட விமர்சனம் இருந்தாலும் அந்த அணி என்பது அப்படியே இருக்குது. அந்த சூழல்ல வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஓபிஎஸ் அதிமுகக்குள்ள இருக்கும் ஒரு சிறு பிரிவு வந்து இந்த பக்கம் வருவாங்களான்னு தெரியல. அப்படி ஒரு முடிவு எடுத்து வந்தாங்கன்னா அது நிச்சயமா திமுக கூட்டணிக்கு வந்து வலு சேர்க்கும் விதமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். ஷியாம் சார் வணக்கம். மதியமே நாம் பேசியிருந்தோம். இப்போ தொடர்ந்து முதல்வரை சந்திப்பதற்காக தற்போது ஓ.பன்னீர்செல்வம் முதல்வருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பார்வையை நீங்க எப்படி முன்வைக்கிறீங்க? தமிழக அரசியலில் இந்த சந்திப்பு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று?
காலையிலும் சந்திப்பு மாலையிலும் சந்திப்பு கொஞ்சம் வினோதமா தான் இருக்கு. ஏன்னா காலையிலேயே நல்லா விசாரிச்சிருப்பார். அப்படி இருக்கும்போது மாலையிலும் சந்திக்க வேண்டும் என்று வரும்போது அது ஒரு செய்தியாக வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் விரும்புகிறார்கள். முதலமைச்சர் அதை விரும்புகிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அது திமுகவுக்கு லாபம். பல அணிகள் இருந்தாலே ஆளுங்கட்சிக்கு லாபம் தான். ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு வந்து பிளவுபடும். ஜெயலலிதா அந்த காலத்துல கடைபிடிச்ச டெக்னிக் தான் 2016 மக்கள் நல கூட்டணி. இப்போதும் அதை நோக்கி தான் போகிறது. விஜய் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு இடம் கொடுப்பாரா என்பதெல்லாம் சந்தேகம் தான். அது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கு, உள்ள விசிட்டர்ஸ் not allowed. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ்க்கான வாய்ப்பு என்ன? திமுக கூட்டணிக்கு வரலாம். திமுக கூட்டணிக்கு வந்தாலும் எத்தனை இடம் கிடைக்கும்? திமுக கூட்டணி ஏற்கனவே இருக்கிற கட்சிகள், திருமாவளவன் வந்து ஓபிஎஸ் இப்போதாவது நல்ல முடிவு எடுத்தாரே என்றெல்லாம் வந்து அவர் மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்படியான சூழ்நிலையில் திமுக அணியில் மிக குறைந்த இடங்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வருவது என்பது கொஞ்சம் கடினம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி என்றால் ஓபிஎஸ்க்கான அடுத்த வாய்ப்பு என்ன? தனியணி அமைத்தல். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் என்று சொல்லிவிட்டார். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்த ஆதரவாளர்களை திரட்டினால் தமிழ்நாடு முழுவதும் குறைந்தபட்சம் ஒரு பாதி தொகுதிகளாவது வேட்பாளரை நிறுத்த வேண்டுமே. அப்படியான பாதி தொகுதிகளுக்கு விஜய் கட்சியோ பிற கட்சிகளோ எந்த கட்சியும் தயாராக இருக்காது. எனவே ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் அது ஒரு தனி அணி என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு நமக்கு இந்த முழு விவரங்கள் தெரியாது. நகர்வுகளை வைத்து யூகிப்பதுதான். போக போக இதெல்லாம் வந்து நமக்கு புரிய வரும்.
நகர்வுகளை வைத்து யூகித்தாலும் கூட இந்த சந்திப்பு அப்படிங்கிறது நிச்சயமா 2026 தேர்தலில் ஓபிஎஸ் அணி வந்து திமுகவுக்கு ஆதரவளிக்கும், திமுக கூட்டணியில் இடம்பெறும், திமுக கூட்டணியில் தேர்தலை சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா புரிஞ்சுக்கலாமா?
அப்படி புரிந்து கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால் அதிமுக என்கிற கட்சி எம்ஜிஆர் காலத்திலிருந்து அது திமுகவுக்கு நேர் எதிர். திமுக எதிர்ப்பு ஓட்டு அதிமுக கிடைக்க வேண்டும். இதுவரைக்கும் அப்படித்தான் கிடைத்து கொண்டிருந்தது. பாரதிய ஜனதா அந்த கூட்டணிக்கு வந்த பிறகுதான் அந்த எதிர்ப்பு ஓட்டு வங்கி முழுமையாக கிடைக்குமா என்கிற சந்தேகம் வந்திருக்கிறது. அதுபோக ஏற்கனவே எதிர்ப்பு வாக்கு வங்கியை பிரிப்பதற்கு சீமானும் முயற்சிக்கிறார், விஜயும் முயற்சிக்கிறார். அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு வந்தால் அது அதிமுகவில் அவருக்கு இருக்கிற ஆதரவாளர்களை பாதிக்கும். இது போக ஓபிஎஸ் உடன் இருக்கிற 3 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மனநிலை, அவர்கள் திமுக எதிராக தானே அவர்கள் தொகுதியில வந்து ஓட்டு வாங்கி இருப்பார்கள். ஒரத்தநாடு வைத்திலிங்கம் அவர்கள் இதற்கு ஒத்துக்கொள்வாரா?
வாய்ப்பு இல்லை. ஆனால் முதலமைச்சரை நலம் விசாரிப்பதற்கு அல்லது அரசியலுக்கு அப்பாற்பட்டு சந்திப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் எப்போதுமே உண்டு. அதே நேரத்தில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் எதை உணர்த்த விரும்புகிறார் என்றால், தமிழ்நாடு அரசியலில் தான் இன்னமும் பேசு பொருளாக இருக்கிறேன் என்பதை உணர்த்த விரும்புகிறார். அதை தாண்டி வேறு கூட்டணி நோக்கம் இருக்குமா என்பதில் எனக்கு கொஞ்சம் ஐயம் இருக்கிறது.
இன்று காலை தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா, அந்த கட்சி நிர்வாகிகள் சுதீஷ் அவர்கள் போய் சந்திச்சாங்க. மாலை ஓபிஎஸ் அவர்களுடைய அணி போய் சந்திக்குது. இப்போ அடுத்தடுத்து மாற்று அணியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து முதல்வரை சந்திக்கக்கூடியதை நம்ம வேறு என்ன கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு?
தேமுதிகவை பொறுத்தவரையில் கூட்டணி முயற்சி இருக்கும். ஏனென்றால் அவங்க ஏற்கனவே என்ன அறிவித்திருக்கிறார்கள்னா, ஜனவரி மாதம் தான் நாங்கள் கூட்டணியை முடிவு செய்வோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒரு சில தொகுதிகள் தான் வந்து அவர்களோட குறிக்கோளாக இருக்கும். திமுக கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராஜ்யசபா எம்பி என்பது அவர்கள் குறிக்கோளாக இருக்கும். அதையும் கூட கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேமுதிக திமுக அணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் கடைசியாக வந்து தொகுதி பங்கீடு, எத்தனை தொகுதிகள், இதில் தான் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடரும் அல்லது முறியும். இதுதான் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிற விஷயம். ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் அந்த வாய்ப்பு இல்லை என்பது என் கருத்து. ஆனால் அடுத்தடுத்து ஏற்படுகிற இந்த நகர்வுகள் எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. பீகார் மாதிரி ஒரு சார் இங்க வர்றாருன்னு வச்சுக்கோ, ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எல்லா கட்சிகளும் சேர்ந்து இப்போது எதிர்க்கும். ஒரு அணியில வந்து எல்லா கட்சிகளும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராக இங்கு எதிர்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இப்படி அகில இந்திய அரசியலையும் வந்து இந்த கூட்டணி நகர்வுகள் தமிழ்நாட்டில் ஏற்படுகிற இப்போதைய இந்த நகர்வுகள் உணர்த்துகின்றது.
இல்லை, ஒரு யூகத்தின் அடிப்படையில் வைத்துக் கொண்டாலும் கூட ஒருவேளை ஓபிஎஸ் திமுக கூட்டணியில் 2026 தேர்தலை சந்திக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கள், ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கள் திமுக கூட்டணிக்கு எந்த அளவிற்கு ஒரு பலமான ஒரு விஷயமா பார்க்கப்படும்?
யூகத்தின் அடிப்படையில் அப்படியான ஒரு நகர்வு நிகழுமேயானால் அது திமுக அணிக்கு பெரிய லாபமாக அமையும். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் தனி அணியாக இருந்தாலும் அது திமுக அணிக்கு தான் லாபம். ஓபிஎஸ் அவர்கள் விஜயோடு சேர்ந்தாலும் அதுவும் திமுக அணிக்கு தான் லாபம். என்ன காரணம்னா, திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி பெரிய அளவுக்கு பிளவுபடும். அது எப்போதுமே லாபம் தானே. திமுகவுக்கு போன பாராளுமன்ற தேர்தலை வைத்து பார்க்கும்போது திமுக அணிக்கு ஒரு 45% வாக்கு இருக்கிறது. நடப்பு தேர்தல் என்பது சட்டமன்ற தேர்தல், ஒரு 5% 7% குறைவதாக வைத்துக் கொண்டாலும் கூட 38ல இருந்து 40% வாக்கு இருக்கும். குறைந்தபட்சம் 35 என்று வைத்துக் கொள்ளுங்க. அப்பவும் திமுக அணிக்கு தான் அது லாபமாக இருக்கும். காரணம், எதிராக இருக்கிற 65% 3 அல்லது 4 அணியாக பிரியும். அது எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு லாபமான ஒரு சூழல் தான். இன்னும் சொல்ல போனால் அவர்களது 200 தொகுதி கனவு, அந்த கனவு கூட இதில் நிறைவேறிவிடும்.
மதியம் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பன்ருட்டியார் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. நாங்க ஏன் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வரோம் அப்படிங்கிறத நாடே அறியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. பாஜகவுக்கு எங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிச்சு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இப்போ திரு ஓபிஎஸ் முதல்வரை சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்வை நாம பார்க்கும்போது இப்படி புரிஞ்சுக்கலாமா? அதாவது கூட்டணி கட்சிகளை, கூட்டணி கட்சி தர்மத்தை எதையுமே மீறாம கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருங்கிணைச்சு செல்வதில், அரவணைச்சு செல்வதில் முதல்வர்களுடைய செயல்பாடு அது ஒரு முக்கியமா நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்க வேண்டும். காரணம், ஒரு 7 வருடங்களாக ஒரு கூட்டணியை தக்க வைப்பது என்பது ஒரு சாமானிய விஷயம் இல்லை. தமிழ்நாடு ஓட்டு சதவீதம் அல்லது ஓட்டு பகிர்வில் இப்போது பல கட்சிகள் வந்துவிட்டன. அப்படி என்றால் அதுல ஒரு 40% ஓட்டை ஒரு அணியில தக்க வைப்பதே ஒரு பெரிய இமாலய சாதனை. அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸோட சமீபத்திய அறிக்கை என்ன சொல்லுது? கல்வி நிதியை ஏன் விடுவிக்கவில்லை, உடனடியாக விடுவிக்க வேண்டும். ஆக ஒட்டுமொத்தமாக இது மத்திய அரசு அல்லது பாரதிய ஜனதா அரசுக்கு எதிர்குரல். பாரதிய ஜனதா அரசுக்கு எதிர்குரலாக எது வந்தாலும் அது தமிழ்நாட்டில் எடுபடும். காரணம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஓபிஎஸ் அவர்கள் 2017ல இருந்தே பாரதிய ஜனதாவால் ஏமாற்றப்பட்டவர் தான். அவர் இப்பதான் அதை ஓப்பனா அட்மிட் பண்றாரு பண்ருட்டியார். 2017லயே ஓபிஎஸ் என்ன சொன்னார்னா, கட்சி எனக்கு ஆட்சி அவருக்கு என்றுதான் வந்து பிரதமர் பேசினார். ஆனால் கடைசியில வந்து ஆட்சியிலையும் எனக்கு 2வது இடம் தான் கிடைச்சது, கட்சியிலையும் 2வது இடம் தான் கிடைச்சது. எல்லாம் 2019 காலகட்டத்தில் அவர் பேசினதுதான். 2021 காலகட்டத்தில் அந்த பிரச்சனை இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஓபிஎஸ் அவர்கள் அந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதில் எவ்வளவு காலதாமதப்படுத்தினார், எந்த அளவுக்கு மந்திரிகள்லாம் போய் சமாதானப்படுத்துறாங்க, இதெல்லாமே நம்ம பார்த்ததுதான். எல்லாமே தொலைக்காட்சிகள்ல உங்க தொலைக்காட்சியிலையும் லைவா ஒளிபரப்புன விஷயம்தான். ஆக ஓபிஎஸ்ஸின் ஏமாற்றம் என்பது இன்று நேற்று ஏற்பட்டதில்லை, அது கிட்டத்தட்ட 7 வருடமாக இருக்கிற ஏமாற்றம் தான். ஏமாற்றத்துக்கு இப்போது அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஒரு வகையில அவருக்கு இது அதிர்ஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். காரணம், கடைசி நேரத்துல தேர்தல் நேரத்துல பிப்ரவரி மாசம் இந்த முடிவு எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் ஓபிஎஸ்க்கு எந்த விதமான வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். இப்போது ஒரு 8 மாசம் 9 மாசத்துக்கு முன்பே அவருக்கு வந்து அவரது பாதை வந்து தெளிவாக தெரிகிறது. அந்த பாதையில அவர் தொடர்ந்து பயணம் போவார். கூட இருக்கிற எம்எல்ஏக்களை அவர் தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? இந்த மாதிரியான சில சந்தேகங்கள் மட்டும்தான் எனக்கு இருக்கு.
இப்போ ஒருவேளை பிப்ரவரி மாதம் இந்த முடிவை எடுத்திருந்தாரு அப்படின்னா நிச்சயமா அந்த காலகட்டம்ங்கிறது மிக குறுகிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். அவர் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கும். இப்போ அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணியிருக்கிறீங்க. மிக சரியான முடிவை எடுத்திருக்கிறாருங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இப்ப நல்ல டைம் இருக்கு, பெரிய அளவுக்கு அவரால் இப்ப ஒரு சுற்றுப்பயணம் தான் போறதுக்கு நேரம் இருக்கு. ஆதரவாளர்களை திரட்ட முடியும். ஆதரவாளர்களே கொஞ்சம் அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க, அவங்கள சமாதானப்படுத்த முடியும். இப்படியான பல உண்மையிலேயே பொலிட்டிக்கலா அவருக்கு ஒரு இதுல சில அட்வான்டேஜ் இருக்கு.
ஆனா அணி கூட்டணி அது ரொம்ப முக்கியம் தமிழ்நாடு அரசியல்ல. திமுக 7 வருடமாக அந்த கூட்டணிக்குள்ள எவ்வளவோ கருத்து வேற்றுமைகளா நம்ம பார்க்கிறோம். ஆனா பேசி எப்படியோ சரி பண்ணி அந்த அணியை வந்து கட்டமைத்து முதலமைச்சர் கொண்டு போயிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா கூட்டணி தேவை என்று உணர்வதால் தான். 2% 1% ஓட்டு கூட ரொம்ப முக்கியம் என்று பார்ப்பதால் தான். அப்போ ஓபிஎஸோட அணி என்ன, அவர் எதுக்கு போக போறாரு, அது வந்து நமக்கு இது வரைக்கும் புரிபடலை. காரணம் இப்பதான் அந்த நகர்வுகள் தொடங்கி இருக்கு. இல்ல விஜய் வந்து அவர் கட்சியில சில தியாகங்களை செய்து ஓபிஎஸ் அவர்களை எடுத்துக்கொள்வார்களா? ஏன்னா அந்த கட்சியில இருக்கிற நிலைமையை பார்த்தா அவங்க 234 தொகுதியிலேயே அங்க கேட்பாளர்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. நிறைய செலவு பண்றாங்க, கடுமையா செலவு பண்றாங்க. அப்ப எல்லாமே எம்எல்ஏ கேண்டிடேட் ஆகலாங்கிற நம்பிக்கையில செலவு பண்றதுதான். திடீர்னு ஒரு 40 சீட்டு 50 சீட்டு ஓபிஎஸ் அணிக்கு கொடுத்தா அவங்க கட்சிக்குள்ள பெரிய அளவுக்கு ஏமாற்றம் ஏற்படும். இப்ப விஜய் முதல் தேர்தலில் அத்தகைய ஒரு பரீட்சைக்கு தயாரா இருக்காராங்கிறதுலாம் ரொம்ப சந்தேகமான விஷயம். அப்போ ஓபிஎஸ்க்கு சில வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உதாரணமா தென் மாவட்டங்கள், நீங்க குறிப்பிட்ட தென் மாவட்டங்கள் ஓரிரு தொகுதிகள், அதுல கான்சன்ட்ரேட் பண்ணா அவர் ஜெயிக்க முடியும். உதாரணமா எடப்பாடி தொகுதி, பாமக இப்படியே 2 அணியாவே போட்டி போடுதுன்னு வச்சுக்குவோம். எடப்பாடி தொகுதியில 2 அணி பாமக நின்னுச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே வெற்றி வாய்ப்பு ரொம்ப கடினமா இருக்கும், மிகப்பெரிய கடினம். 2 அணியும் ஓட்டை பிரிக்கும். திமுக ஏற்கனவே அங்க ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே வரும். ஓபிஎஸ் வேற தனியா அங்க வந்து போட்டி போடுவாரு. ஆனா அந்த பிரச்சனை ஓபிஎஸ் கிடையாது. காரணம் தென் மாவட்டத்துல அவரோட ஓட்டு வங்கி அவருக்குன்னு ஸ்ட்ராங்கா இருக்கும். ராமநாதபுரத்துல நம்ம பார்த்ததுதான், அதிமுக வேட்பாளர் 3வது இடத்துக்கு போனாரு. தேனியில டிடிவி அதிமுக வேட்பாளர் 3வது இடத்துக்கு தள்ளினாரு. அப்ப அதிமுகவுக்கு இதுல வந்து சில சோதனைகள் இருக்கு. அதனாலதான் நயினார் நாகேந்திரன் பதறாரு. அவர் வந்து ஓபிஎஸ் சொல்லியிருந்தா நானே பிரதமரை சந்திக்க ஏற்பாடு பண்ணியிருப்பேனே என்று அவர் சொல்வதெல்லாம் வந்து தென் மாவட்டங்கள்ல அந்த ஓட்டு வங்கி பாதிச்சிரும், நமக்கே பாதிக்கும் என்று நயினாரே நினைக்கிறாரு. அப்போ ஓபிஎஸ் வந்து குறிப்பிட்ட சில தொகுதிகளை கான்சன்ட்ரேட் பண்ணி வெற்றி பெற்று அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளுவது என்கிற அந்த வியூகமும் அவருக்கு இருக்கும்.
திமுக எதிர்ப்பே அதிமுகவினுடைய கொள்கை என்று பல வருடங்களாக அதிமுகவில் தொடர்ந்து பயணம் செய்த ஒருவர் திமுகவோடு கூட்டணி சேர்வது என்பது அவருடைய ஆதரவாளர்களை சமாதானப்படுத்துவதற்கான முயற்சிகளில் அவருக்கு எந்த அளவுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அது ரொம்ப சிரமம் தாங்க நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு முடிவை வந்து ஓபிஎஸ் எடுத்தாருன்னா அவருக்கு அரசியல் ரீதியா பின்னடைவு ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ்க்கான ஆதரவு அல்லது முக்குலத்தோர் சமுதாய ஆதரவு அப்படியே நம்ம எடுத்துக்கொண்டாலும் கூட அது வந்து அடிப்படையில் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தான் எப்போதுமே, ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்து அதுக்கு முன்பிருந்தே கூட. ஆக அந்த முயற்சி அவர் எடுக்க மாட்டாரு. அதே நேரத்துல திமுகவோட உரசல் போக்கே அவர் எடுக்க மாட்டாரு. ஆளுங்கட்சியோட இணங்கி போறதுல சில அட்வான்டேஜ் இருக்கு. இப்பதான் அவர் பொலிட்டிக்கலா பெரிய முடிவு எடுத்திருக்காரு. இப்போ ஆளுங்கட்சியோட மறைமுகமான ஆதரவாவது தேவைதான். எனவே அந்த இடத்த அவர் கேர்ஃபுல்லா வந்து டீல் பண்றாரு. அப்போ ஓபிஎஸோட வாய்ப்பு என்ன? வாய்ப்பு என்பது அவர் குறிப்பிட்ட தொகுதிகளை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி அதுல வெற்றி வாய்ப்பை உருவாக்குவது. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட சீப்டன்ஸ் நிறைய பேர், அவரோட தளபதிகள், இவர்கள் வந்து தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு வியூகங்களை வகுப்பது. இப்படி அந்த இரட்டை குதிரை சவாரியில அவர் இருப்பாரு. அவருக்கு அதுல சில வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா சார், பல்வேறு விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி Shyam sir.
How many world champions does Mumbai have? Chennai's got 9, okay? In cricket, chess, carom, squash.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான்.